என் பேர் நேசமணி, பள்ளி ஆசிரியர். பட்டா வேண்டி விண்ணப்பித்திருந்தேன். கிராமநத்தம். இப்போ வந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் சரி செய்யப்படுவதாக நான் அறிந்து இங்கு வந்திருக்கேன். எல்லா துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் முகாமிட்டிருக்காங்க. அதாவது மகளிர் உரிமை தொகையிலிருந்து, ஒரு பட்டா மாறுதலிருந்து, ஒரு பில்டிங் பிளான் அப்ரூவல் இருந்து எல்லா துறையும் சார்ந்த ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலே இது வரவேற்கத்தக்க விஷயம். ungaludan_stalin என்ற ஒரு அருமையான திட்டம் வந்து உண்மையிலே மக்களுக்கு நன்மை பயக்கும். இதனை உருவாக்கி கொடுத்த முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.